நண்பர்களுக்கு வணக்கம். சீமான் பெரியாரை பற்றி பேச போய் சீமானுடைய அரசியலில் முக்கியமான திருப்பமாக அவர் கருதக்கூடிய, அவர் வந்து கிளைம் பண்ணக்கூடிய ஈழ போராட்டத்தில் அவர் போய் பிரபாகரனோடு இருந்ததற்கான சாட்சியமாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை, அது உண்மையல்ல, அதுதான், அதை நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சங்ககிரி ராஜ்குமார் சொன்னார். அது போக அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதா படவில்லையா, அந்த சந்திப்பு, அதாவது சீமான் பிரபாகரன் அவர்களுடைய சந்திப்பு எவ்வளவு நேரம் நடந்தது, இதை பற்றியெல்லாம் சீமானோடு சென்றவர்கள் அல்லது சீமான் செல்வதற்கு காரணமாக இருந்தவர்கள், அதற்கு முன்னாடி அங்கே இருந்தவங்க, இவங்கெல்லாம் பேட்டி கொடுத்து அடுத்தடுத்து மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் கொடுத்த பேட்டி என்பது மிக முக்கியமானது. அதில் பல செய்திகளை சந்தோஷ் சொல்கிறாரு. இந்த சீமானிடம் அவர் போனது, அதாவது பிரபாகரனை சந்திப்பதற்கு சென்றது உண்மைதான், ஆனால் அவர் சந்தித்தது நான்கைந்து நிமிடங்கள் தான். அந்த ஃபோட்டோ என்பதை நாங்கள் எடுத்தோம், அதுக்கான சூழ்நிலை இருந்தது, எடுத்தோம், ஆனால் அந்த ஃபோட்டோவை நான் கொடுக்கலை அப்படின்னு சொல்லி அழுத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அதுபோக அவர் கூடுதலாக அவருடைய பேட்டியில் சொன்னது என்னென்னா, அமரதாஸ் அப்படிங்கிறவர் தான் சீமானுடைய வேறு சில போட்டோக்களை, அதாவது அவர் துப்பாக்கி பிடித்து ஆயுத பயிற்சி எடுப்பதாக சொல்லிக்கொள்கிற அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் எடுத்தார். அது வந்து ஆயுத பயிற்சி கொடுக்கிற இடம் அல்ல, அது இவர்கள் எல்லாளன் என்ற டாக்குமெண்ட்ரியை தயாரிப்பதற்கு அந்த வேலையில் இருந்தபோது அங்கே இருந்த துப்பாக்கிகளை எப்படி பிடிக்கணும், எப்படி இது பண்ணணும்னு சொல்லி சும்மா சொல்லி காட்டி கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். அமரதாசும் வந்து தன்னுடைய பேட்டியில் சீமான் வந்து கட்டமைத்து வைத்திருந்த அண்ணன் எப்படி துப்பாக்கி பிடிப்பதற்கு சொல்லி கொடுத்தார். துப்பாக்கி வந்து நான் இப்படி பிடிச்சி இப்படி சுட்டேன், அப்படி டப்புன்னு கீழே விழுந்துருச்சு, மறுபடியும் வந்து சுட்டேன், அப்படி கீழே வந்துச்சு. அப்போ வந்து இப்படி பிடிக்கக்கூடாதுப்பா, இப்படி கைக்கு இப்படி வச்சுக்கணும், இப்படி பிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாப்புல. அதாவது சீமான் பேசிய பொய்களுக்கு அளவே இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆதாரங்களாக அங்கே இருந்து களத்தில் நின்றவர்கள், போராளியாக இருந்தவர்கள் எல்லோரும் இன்னைக்கு பேட்டி கொடுத்து சீமானுடைய இத்தனை வருடகால கட்டுக்கதையை உடைத்து தள்ளி இருக்கிறார்கள்.
அவர் ஒரு விதமாக அதை பிடிச்சார். இல்ல நீங்க இப்படி பிடிச்சாதான் நல்லா இருக்கும், அது இப்படி பிடிக்கிறது அவ்வளவு சரியில்லை, அந்த ஆயுதங்களை கையாளுறதுக்கு சில முறைகள் இருக்குது என்று சொல்லி சில சில திருத்தங்களை நான் செய்து எடுத்திருந்தேன். அப்படி இருந்தும் நீங்க இப்ப பாத்தீங்கன்றால் ஒன்று ரெண்டு படங்கள்ல அவர் அந்த கமக்கட்டுக்குள்ள வச்சு கொண்டிருப்பார். இப்படி அப்படியெல்லாம் ஆயுதங்களை வைத்திருக்க முடியாது.
இது சொல்லப்படுகிற காலத்திலேயே இது நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் நாம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். நாம மட்டும் இல்லை, இணையதளத்தில் பல்வேறு நபர்கள் யூடியூப்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் கூட சீமான் அடங்கிய பாடில்லை. இப்போ கூட என்ன அப்படின்னா, சந்தோஷ் என்னோடு சந்திப்பதற்கு, என்னோடு பேசுவதற்கு நேருக்கு நேர் வாங்கள், முடிந்தால் நாம் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு நியூஸ் எயிட்டீன் சேனலும் வந்து நாங்கள் பிளாட்ஃபார்ம் வச்சு தரோம் வாங்கன்னு கூப்பிடுது. அதுக்கு சீமான் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட பதில் என்பது, நாங்கள் பெரியாரைத்தான் விமர்சித்தோம், பெரியாரை பற்றித்தான் பேசினோம், பெரியாரை பற்றி விமர்சிக்கிறதுக்கு பேசுவதற்கு வேண்டுமானால் நாங்கள் வருகிறோம், பிரபாகரனை பற்றி ஈழ அரசியல் பற்றி எல்லாம் பேசுவதற்கு நான் தயாராக இல்லைன்னு சொல்லி ஒரு பதில். அதாவது நல்லா கவனிச்சுங்க, சீமான் பேசியது பெரியாரை பற்றித்தான், அவர் அதில் தெளிவாக தான் இருக்கிறாரு. ஆனால் ஏன்னா சீமான் வந்து இத்தனை காலமும் பேசியதும் அவதூறு, பே இத்தனை காலம் பேசியதும் பொய், இப்போ பெரியார் குறித்து பேசுவதும் பொய். ஆனால் நான் சி பெரியார் குறித்து அதை அழுத்தி அந்த பொய்யை பரப்புவதற்கு வேணா வர்றேனே தவிர என் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் பெரியார் மீது நான் வைக்கிற குற்றச்சாட்டு, அதில் கூட நீ பேசியது நியாயம் இல்லை, அதுக்கு ஆதாரம் காட்டுன்னு சொல்லப்போ அது இல்லை. தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தோழர்கள் கு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில் இரண்டு நாட்கள் அவர் வீட்டை போய் முற்றுகையிட்டார்கள். ஆதாரத்தை காட்டு, எந்த நாள் வந்தது அந்த பத்திரிகைன்னு. ஒன்று ஒரு தகவலும் இல்லை. அப்போ தான் பேசிய பெரியார் குறித்து பேசியதற்கும் ஆதாரம் இல்லை. வாங்க பேசுவோம்னு சொல்லி மனோஜ் கூப்பிட்டாரு, இன்ன பிற நபர்கள் எல்லோரும் கூப்பிட்டாங்க, பெரியாரிஸ்டிகள் எல்லோரும். அதுக்கும் அவர் பேசுவதற்கு தயாரில்லை. இப்போ சந்தோஷ் அந்த புகைப்படத்தை, அதாவது அங்கே தயாரிக்கப்பட்ட திரைப்படத்தை ஷூட் பண்ண சீமான் அங்கே இருந்தபோது அவரை போட்டோகிராஃபி எடுத்த சந்தோஷ் சொல்றாரு, வாங்க நம்ம நேரடியாக பேசுவோம் அப்படின்னா அதையும் பேசுவதற்கு சீமான் தயாரில்லை. இத்தனை காலமாக எழுப்பி கதகதவாக கட்டி வச்சிருந்த அத்தனை பொய் மூட்டைகளையும் ஒரே நாளில் நெல்லிக்காய் மூட்டை மாதிரி அவிழ்த்து விட்டு விட்டார்கள். மொத்தமாக செதறிடுச்சு. இப்போ சீமான் வந்து ஒரு முழுக்க சங்கியாக மாறி நிற்கிறார். தன்னுடைய வேஷங்களை எல்லாம் அவர் போடுவதற்கு தயாரில்லை. இத்தனை நாளும் மறைந்து ஆடிக்கொண்டிருந்தார். அவர் அவர் வந்து ஒரு சங்கிதான், சங்கி அஜெண்டாவில் தான் வேலை செய்கிறார். ஒரு பாசிசத்தின் பிரதிநிதியால் மட்டும்தான் இப்படியெல்லாம் பேச முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ எந்த அளவிற்கு இந்த ஆள் ஒரு மோசமான நிலையில் இந்த அரசியலை நகர்த்தி சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மால் பரிசீலனை செய்ய முடிகிறது. தம்பிகளுக்கு அது வந்து அவங்கெல்லாம் மண்டை கழுவப்பட்ட நிலையில் அவங்கெல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, இவ்வளவு ஆதாரங்கள், இவ்வளவு விஷயங்கள், இத்தனை பேர் நேரடி சாட்சியங்கள் எல்லோரும் வந்து சொல்லியாச்சு.
சீமானை பற்றி எடுத்த அந்த ஃபோட்டோக்களுக்கு நான் மேட்டா டேட்டா அந்த அந்த தகவல்கள் உட்பட நான் காட்டுகிறேன், என்னிடம் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த சங்ககிரி ராஜ்குமார் லாஜிக்கலாக எந்த அடிப்படையில் இது தவறான ஃபோட்டோ, நான் இன்னைக்கு அவசரத்தில் பண்ணும்போது ஷேடோவை கூட சரியாக கவனிக்கலை, அதனால் இந்த ஃபோட்டோ வந்து நான் பின்னாட்களில் விவரமாக கற்றுக்கொண்ட போது இந்த தவறுகளெல்லாம் நான் செய்திருக்கிறேன்னு எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி ஃபேக்கு ஃபோட்டோவை செஞ்சு கொடுத்தவர் சொல்லியாச்சு, உண்மை ஃபோட்டோவை எடுத்தவர்கள் விளக்கம் சொல்லியாச்சு. இதற்கு பிறகும் வந்து ஒரு கூட்டம் நின்று என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், இவ்வளவு அம்மனமாக மாறிய பிறகும் கூட எங்கள் தமிழினத்தை காப்பதற்கு பிரபாகரன் அவர்களுடைய கனவுகளை தூக்கி சுமந்து அதை கொண்டு செல்வதற்கு சீமான் மட்டும்தான் இருக்கிறார், அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கீழே கமெண்ட் போடுது. அப்போ இவர்களை பொறுத்தவரையிலும் தோழர் மருதையன் நேற்று அரண்செய்யில் ஒரு அரண்செய் ப்ளஸில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் தெளிவாக சொல்கிறார், இவர்கள் ஒரு பக்தர் படையை போன்றவர்கள். நீங்கள் புட்டபர்த்தி சாய்பாபா எவ்வளவு குற்றங்களை செய்திருந்தாலும் அங்கே அந்த ஆசிரமத்திலேயே கொலை நடந்தது, அப்பவும் கூட அதற்கு பிறகு அவர் செய்கிற மேஜிக்கெல்லாம் பொய் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது. அப்பவும் கூட அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அவர் எங்களுக்கு கடவுள் அப்படின்னு நம்பக்கூடிய பக்தர்கள் இருந்தார்கள். இன்றைக்கும் நீங்கள் நித்யானந்தாவினுடைய ரஞ்சிதா வீடியோக்கள்லாம் வெளியில் வந்த போது நித்யானந்தா அதற்கு முன்னாடி வரல ஒரு புனித பிம்பத்தில் இருந்தார். அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பெரிய அடியை சந்தித்தார். ஆனாலும் கூட இப்பவும் அவர் பேசுகிறாரு, அவரை சுவாமிஜின்னு அழைப்பதற்கு ஒரு பத்து பேர் இருக்கிறான். அந்த மாதிரி மூளையை கலட்டி வைத்துவிட்டு முற்ற முழுதாக சரணடைந்து கிடக்கிற ஒரு முட்டாள் கூட்டமாக, ஒரு பக்தர் படையாக இந்த சீமானின் அடியாட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்னைக்கு வந்து நமக்கு வீடியோக்களுக்கு பின்னால் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றார். அது ரொம்ப ரொம்ப லாஜிக்கான ஒரு விஷயம். அவர்களை பொறுத்தவரையிலும் அவர்களை திருத்துவது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. அங்கே வந்து அந்த சிஸ்டமே அவர்களுடைய அந்த ஹார்ட் டிஸ்கே கரப்ட் ஆகிடுச்சு. அதில் நீங்கள் அதை சரி பண்ணி அந்த வைரஸ் எல்லாம் கிளியர் பண்ணி சரி பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அவர்கள் மூளையே கரப்ட் ஆகிவிட்டது. சீமான் சொல்வதே வேதம் நினைக்கிறாங்க. இன்னும் வேடிக்கை என்னன்னா, பிரபாகரன் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதை அமரதாஸ் சொல்றாரு, நான் ஒரு முறை சீமானை சந்திக்க போன போது அவர் வந்து அவருடைய நடை உடை பாவனையே மாறியிருந்தது. ஈழத்துக்கு வரும்போது அங்கே படப்பிடிப்பின் போது எங்களிடம் வந்து பம்மி நின்றது என்பது வேறு. இப்போது அவர் வந்து ஒரு பெரிய வேற தோரணையில் இருந்தார். தான் ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், தன் கையில் பல பேர் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த மிதப்பில் தான் இருந்தார். எனக்கு அந்த ஆட்டிடியூடை எனக்கு பிடிக்கல.
ஆனால் அப்போதும் கூட அவர் முதல் கேள்வியா என்கிட்ட கேட்டது, அண்ணன் உண்மையிலே உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேட்டார். இல்லை, அண்ணன் இறந்து போயிட்டாருன்னு நான் உறுதிப்படுத்தினேன். அப்போ எவ்வளோ விவரமாக இருந்திருக்கான் பாருங்க. தான் செய்கிற குற்றங்கள், தான் பேசுகிற பேச்சுக்கள், தன்னுடைய அயோக்கியத்தனமான வாதங்கள், இதையெல்லாம் வைப்பதற்கு முன்னால், அதாவது அதை வச்சுக்கிட்டே இருக்காப்புல, கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டமாக வந்து அவதூறுகளை பிற கிளப்பிட்டு இருக்கிறாரு. இவர் அமர்தாஸிடம் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அவருடைய பொய் கட்டுக்கதைகள் இன்னும் கணக்கில் அடங்காதாக, இனிமேல் வந்து செத்தவன் சாட்சி சொல்ல போவதில்லை அப்படிங்கிற அந்த தைரியத்திலிருந்து பேச ஆரம்பித்து விட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து பழ நெடுமாறன் மற்றும் காசியானந்தன் அவர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு திடீர்னு ஒரு துவாரகா கதை உருவாக்கி ஒரு புரட்டை வெளியிட்டார்கள். துவாரகா உயிரோடு இருக்கிறார், பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அப்போ சீமான் உள்ள நுழைஞ்சு, இல்லை இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, எங்கள் அண்ணன் புறமிதுகிட்டு இவ்வளவு பெரிய இழப்பு நேர்ந்ததுக்கு பிறகு உயிர் வாழ்கிற ஒரு நபர் இல்லைன்னு ஒரு மாற்றத்தை சொன்னார். அப்போது உத்தரவாதமாக அவர் இறந்து விட்டார்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி பேசுகிறாங்க. ஒரு வேளை அவரே உயிர் தெழுந்து நடக்காதது நடந்தது மாதிரி திடீர்னு வந்து இவன் சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னா கூட இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள், போங்கண்ணே உங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது, எங்களுடைய இலக்கு வேறு, எங்களுடைய கனவு வேறு, எங்களுடைய லட்சியம் வேறுன்னு சொல்லி யாரை வைத்து இத்தனை தூரம் கடந்து வந்தார்களோ அவரையே தூக்கி தூரை வீசுவதற்கும் இந்த நபரும் தயங்க மாட்டார், இவரை பின்பற்றுகிற இந்த ஜுவாம்பி கூட்டமும் தயங்காது. இதான் நிலைமை. ஆனாலும் கூட சீமானுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடிதான். எங்கன்னா ஒரு பக்கம் ஈழத்திலிருந்து வரக்கூடிய அந்த பணம் ஏற்கனவே நின்று விட்டது, சீமானினுடைய பொய் புரட்டுகள் ஓரளவுக்கு அம்பலமாகிவிட்டது. கூடுதலாக இன்னைக்கு தெள்ளத் தெளிவாக ஒரே அடியாக முடித்து விட்டார்கள் கதையை. அப்போ இனிமேல் பணம், அதாவது எல்லையற்ற பணம்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு அபிமானத்தில் சொற்பமான அளவில் கொஞ்சம் கொடுப்பதற்கு யாராவது இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய தொகையை கடந்த மாதிரி கொடுப்பு கடந்த முன்னாடி கடந்த வருடங்களில் இருந்தது போல் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. கட்சியிலிருந்தும் உண்மையாக உழைத்து கொண்டிருந்த தம்பிமார்கள் எல்லாம் இப்போ வெளியில போயிட்டாங்க. இப்போ சீமான் ஒற்றை மரமாக நிற்கிறார். சில சல்லி வேர்களாக சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக்கு இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இன்னும் வேடிக்கை என்னன்னா, இவரை உள்ளூர இருந்து ஆதரித்து கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் வெளியில் நின்று ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற அளவிற்கு தள்ளி நிற்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். நீங்க அவரை இன்னைக்கும் ஆதரித்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில நபர்கள், ராவணன்லாம் இருக்கார் இல்லையா பத்திரிகையாளர், அவரெல்லாம் கூட வெளியில தான் இருக்கார். ஏன்னா உள்ளே போனால் அவர் எப்படி ட்ரீட் பண்ணப்பட்டார், எவ்வளோ கேவலமாக நடத்தப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அவரே பதிவு செய்திருக்கிறார். இதுதான் சீமான் இன்னைக்கு வந்து பெரியாரை தொட்டு பெரியாரை அம்பலப்படுத்த போகிறேன்னு சொல்லி தான் அம்பலமாகி கிடக்கிறார். இதில் ஒரு விஷயத்தை நாம் வந்து அழுத்தமாக பதிவு செய்யணும். என்ன அப்படின்னா, சீமான் இவ்வளவு தூரம் வளர்வதற்கும் இவ்வளவு தூரம் பேசி இவ்வளவு மோசமான அளவிற்கு இளைஞர்களை மூளைச்சலவை செய்து இந்த தமிழக அரசியல் களத்தை பொல்யூஷன், ஒரு சீர்கேடு செய்வதற்கும் காரணமாக இருந்தவர்கள் ரெண்டு தரப்பு. ஒன்று, சீமானை முன்னிறுத்தி அவரை கொண்டு போய் ஈழத்தில் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி சீமானுக்கு இங்கே பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுத்த பெரியாரிஸ்டுகள். அவர்கள் இன்னும் துணிவாக இன்னும் வீரியமாக சீமானுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும். அவங்க செய்கிறாங்க, இப்போதான் களத்தில் இறங்கி நின்று பேசுகிறார்கள், செய்கிறார்கள். இதைவிட கூடுதலாக மிகவும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டியவர்கள் ஈழத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஏற்கனவே அங்கே இருந்து பாதிக்கப்பட்டு வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து இருந்தாலும் கூட அங்கே இருந்து பணத்தை அனுப்பி சீமானை ஏதோ ஒரு வகையில் இங்கே தள்ளுவதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியலை ஒரு கலக்கு கலக்க முடியும், எங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றார் போல தமிழக அரசியலை நடத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பணத்தை அனுப்பி கொண்டிருந்தவர்கள். அவர்கள் அதை சரியாக இருந்து நினைச்சு செஞ்சாங்களோ தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டே செஞ்சாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அந்த மிகப்பெரிய பிழைக்கு அவர்கள் பொறுப்பாளியாக இருக்கிறார்கள். அவர்கள் ஊரில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயரத்திற்கு நம்மால் ஆன உதவிகளை செய்திருக்கிறோம். கூடுதலாக நாம் எவ்வளவோ இழப்புகளை இங்கே சந்தித்திருக்கிறோம். நீங்கள் வந்து பெரியாரிஸ்டுகளும் தி திமுக காரர்களும் சந்திக்காத இழப்புகளே கிடையாது. திமுக இரண்டு முறை ஆட்சியை இழந்தது. எத்தனையோ பிரச்சனைகளை, வாழ்வை, பொருளை எல்லாவற்றையும் இழந்தார்கள். இவ்வளவு இழந்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்து ஜெயலலிதாவும் பாஜகவும் இந்த விஷயத்தை எடுத்து திமுகவையும் இதர கட்சிகளையும் மக்களையும் எல்லாவற்றையும் திருக்கி ஒரு பக்கத்துக்கு இழுப்பதற்கு சீமான் அவரை பயன்படுத்தினார்கள். அதற்கு வெளியில் புலம்பெயர்ந்திருந்து பணத்தை அனுப்பி வைத்த புலம்பெயர் தமிழர்களும் காரணமாக இருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்போ இன்னைக்கும் கூட ஐபிசி தமிழ்ங்கக்கூடிய ஈழ ஆதரவு கொண்ட, அதாவது அந்த அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களால் நடத்தப்படுகிற ஒரு அந்த வலையொலியில் சீமானுக்கு ஆதரவாக ஒரு படம், அந்த நான் வந்து பிரபாகரனுடைய பணைய படையணியில் இருந்தேன்னு சொல்லி ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்கிறார். சீமானுடைய தம்பிகள் எல்லாம் அதை போய் பார்த்துவிட்டு நீங்கள் அதை பாருங்கள்னு சொல்லி ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பெரியார் குறித்து பேசியதற்கு பதில் இல்லை, பிரபாகரன் குறித்து பிரபாகரனை சந்தித்தது பற்றி இவ்வளவு ஆதாரங்கள் வெளியில் வந்த பிறகும் அவர்களிடமிருந்து சரியான ரிப்ளை இல்லை. நேரடியாக பேசுவோம்னு சொல்லி விவாதத்துக்கு அழைத்த போதும், பெரியாரிஸ்டுகள் அழைத்த போதும் சீமான் வரவில்லை. ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அழைத்ததற்கும் வரவில்லை. அப்ப எல்லாவற்றுக்கும் ஜகா வாங்கி கொண்டு பாருங்க அந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லி சொல்லுவதற்கு தயங்காமல் இருக்கிறார்கள். அப்போ ஏதோ ஒரு வகையில் இப்ப கூட ஒரு பக்கம் நாம் செய்தது தவறு, இனிமேலும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது, சீமான் போய் கொண்டிருப்பது மிக மோசமான ஒரு இடம் அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து பேச வந்திருக்கிறது ஒரு தரப்பு. இப்போ நாம மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுவதுன்னு சொல்லி அமைதி காத்து கொண்டிருப்பது இன்னொரு தரப்பு. நான் சொல்றது ஈழத் தமிழர்கள் என்கிற அடிப்படையில், புலம்பெயர் தமிழர்கள் என்கிற அடிப்படையில். ஆனால் இப்போவும் நாங்கள் ஒரு யூடியூப்பை வச்சு நடத்தி சீமானுக்கு முட்டு கொடுத்து ஒரு நபரை கொண்டு வந்து இறக்கி பேச வைப்போம் என்பது எந்த விதத்தில் சரி? டைரக்டர் அமீர் வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்கிறார், ஈழத்தமிழர்கள்ட்டே நான் பேசியிருக்கிறேன், புலம்பெயர் தமிழர்கள்ட்டே, உங்களுடைய அரசியல், உங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பது உங்களுடைய அரசியல் என்பது தனி. நீங்கள் உங்களுடைய அரசியலை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு அரசியலை திசை திருப்புவதற்கு முயலலாமா? அது சரியா? இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்னு நான் கேட்டேன்னு சொல்லி சன் டிவியில் கொடுத்த பேட்டியில் அமீர் சொல்கிறார்.
வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டு அரசியலை முடிவு செய்வதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. அதை நான் பலமுறை ரொம்ப ஆணித்தரமாக அந்த கருத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த மண்ணையும் சொந்த மண்ணையும் வேணான்னு வெளிநாட்டில் போய் உட்காந்துருக்கீங்க. அப்போ அங்கே போய் என்ன வேலைக்கு போனீங்களோ அதை செய்யுங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த மாநிலத்தின் அரசியலை நீங்கள் முடிவு செய்யாது.
தோழர் மருதையன் இன்னும் ஒருபடி மேலே போய் ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தங்களுடைய அழுத்தத்தை, தங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பணத்தை சீமானுக்கு இன்ன பிற நபர்களுக்கு பல புலங்களிலிருந்தும் பணத்தை அனுப்பி தமிழக அரசியலை மேனிப்புலேட் செய்வது என்பது பச்சை துரோகம் அப்படிங்கிறார்.
புலம்பெயர்ந்தோரை பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாக ஒரு புரிதலுடன் சீமானை ப்ரமோட் பண்ணியிருக்கிறாங்க, அல்லது சீமான் குறித்து தவறு என்று தெரிந்தும் அமைதியாக இருந்திருக்கிறார்கள். அது வந்து அவர்கள் தங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவளித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகம் என்றே நான் சொல்லுவேன்.
ஸோ அந்த வேலையை இது நாள் வரையும் செய்திருக்கிறீர்கள், இனிமேலும் செய்யாதீர்கள். இது மிகப்பெரிய, இது எங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. சீமான் வளர்ந்து இன்னைக்கு வந்து எங்களுடைய அரசியல் சூழலை பொல்யூஷன் ஆக்கி விட்டார், ஒரு சாக்கடையாக்கி விட்டார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய எதிர்காலத்திற்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஈழத்திலே தங்கியிருக்கக்கூடிய சாதாரண எளிய மக்களின் நலனுக்கும் கூட விரோதமானது. இந்த மொத்த எபிசோட் இருக்கு இல்லையா, இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய வீழ்ச்சி, இதையெல்லாம் தாண்டி சீமான் என்கிற நபர் இந்த மொத்த போராட்டத்தையுமே கொச்சைப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, இழிவுபடுத்தி விட்டார். அதையாவது நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவருக்கு ஆதரவாக இருக்காதீர்கள். கூடுதலாக அவரை அம்பலப்படுத்துவதில் அக்கறையோடும் சிரத்தையோடும் செயல்படுங்கள். இது என்னுடைய வேண்டுகோள். பெரியாரிஸ்டை பொறுத்தவரையிலும் இன்னும் தீவிரமாக பிரச்சாரத்தில் இறங்குங்கள். பெரியாரை காப்பது அப்படிங்கிறது மட்டும் அதுக்காக சொல்லலை, சீமான் என்கிற விஷப்பூச்சியை வளர்த்து விட்டவர்கள் நீங்கள். அதை அடித்து வீழ்த்துவங்கிற பொறுப்பு உங்களுக்கும் இருக்கிறது, அவங்களுக்கு கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.